அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. நாம கடந்த வாரத்துல ஒரு தலைப்பு பார்த்தோம். என்ன தலைப்பு பார்த்தோம் சொல்லுங்க பார்க்கலாம். சோம்பேறியின் ஆசீர்வாதம். இல்ல பார்த்தோமா இல்லையா? சரி, அது வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் நிறைய வசனங்கள் இருக்கு சோம்பேறியை குறித்து. அது எடுத்தா நிறைய பேருக்கு மனம் கஷ்டமாயிடும், புரியுதுங்களா? அதனால இன்னைக்கு வந்து சுறுசுறுப்புள்ளவனின் ஆசீர்வாதம். என்னது? சுறுசுறுப்பு உள்ளவனின் ஆசீர்வாதம். இதை வந்து சுயமாக நம்ம எடுத்து பேசல, வேத வசனத்தின்படி நம்ம எடுத்து பேசுறோம், புரியுதுங்களா? அதனால இந்த வசனங்களை கேட்டா, இந்த வார்த்தைகளை கேட்டா அது ரொம்ப பிரயோஜனமா இருக்கும், ஆசீர்வாதமாகவும் இருக்கலாம். ஏதோ கேட்டுட்டோம், எல்லாரும் சொல்றது தானே, புத்தி சொல்றது ரொம்ப சுலபம். சில பேர் சொல்லுவாங்க, இந்த வாலிப பிள்ளைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆமா புத்தி சொல்றது ரொம்ப ஈஸி, அது மாதிரி செய்யறது தானே கஷ்டம், நீங்க சொல்றது சொல்லிடுவீங்க, எங்களால் எப்படி செய்ய முடியும்னுவாங்க. செய்யணும், முடியணும், புரியுதுங்களா? செவ்வாய் கிரகத்துக்கு ராக்கெட் அனுப்பணும்னு நினைச்சாங்க, முடிச்சாங்களா இல்லையா? முடிஞ்சது. நிலவுக்கு ராக்கெட் அனுப்பணும்னு நினைச்சாங்க, அனுப்புனாங்களா இல்லையா? ஆ? இப்ப இந்தியாவில இருந்து நிலவுக்கு மனிதன் அனுப்பணும்னு சொல்லி இப்போ யோசிச்சு செய்து வர்றாங்க. எல்லாம் அதுக்குரிய காரியங்களை ஆயத்தப்படுத்தின்னு வர்றாங்க. அப்போ அதை செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா? கஷ்டம்தான், எவ்வளோ கஷ்டம்தான், எவ்வளோ தோல்வி, இவ்வளோ பல கோடிகளை போட்டு தோல்விகளும் வரும். ஆனா அந்த தோல்விகள் வந்தாலும் தோண்டு போவாத படிக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க? அதை வெற்றி பெற வேண்டும். அதே போலதான் வாழ்க்கையில், புரியுதுங்களா? வாழ்க்கையில வெற்றி பெற்றவர்களாக நம்ம இருக்கும் போதுதான் நமக்கு மதிப்பு. நீங்களும் அதான் சொல்லுவீங்க, அதை சொல்றவங்களும் அதை தான் சொல்லுவாங்க, புரியுதுங்களா? இன்னைக்கு யாரால செய்ய முடியாது நினைக்கிறாங்களோ அவங்க அச்சீவ் பண்ணிட்டு அதை என்ன பண்ணுவாங்க? அதை செய்து முடித்து விட்டு மற்றவர்களுக்கு இவங்க எடுத்து சொல்லுவாங்க. அதே போலதான் இன்னைக்கு தலைப்பு என்ன சொல்லுங்க பார்க்கலாம். சுறுசுறுப்பு உள்ளவனின் ஆசீர்வாதம். அப்ப சோம்பேறியின் ஆசீர்வாதம் அவனை தரித்திரமாக்கும். கந்தை கந்தையை உடுக்க வைப்பான். அதாவது கந்தைன்னா துணி கூட வாங்க முடியாது, அப்படி இருப்பான் சோம்பேறி. சோம்பேறியும் தூங்குகிறவனும் எப்படி கடந்த வாரத்தில் நம்ம பார்த்தோம். அப்ப சுறுசுறுப்பு உள்ளவனின் ஆசீர்வாதம். இது ரொம்ப நிறைய வசனம் இல்லை, ஒரு சில வசனங்கள் தான். அதனால நம்ம குயிக்கா முடிச்சிடுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வாசிங்க நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிங்க.
சோம்பல் கையால் வேலை செய்கிறவன்
சோம்பர் கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்பு உள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும்.
ஏழையாவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும்.
கவனிச்சீங்களா? சோம்பல் கையா வேலை செய்யறவன் வந்து என்னவான்? என்னவா அவன்? என்னவன்? மறுபடியும் சொல்லுங்க. ஏழையாவான். சோம்பல் கையில வேலை செய்யுதுன்னா கை எப்படி சோம்பலா வரும்? இன்னைக்கு வேணா நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு வேணா நாளைக்கு பார்த்து. அதனுடைய விளக்கத்தை வந்து கடந்த வாரத்திலே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். முதல்ல அந்த சோம்பேறியை பத்தி மறுபடியும் இன்னைக்கு தேவையில்லை. இன்னைக்கு மறுபடியும் அந்த சோம்பலை பத்தி சொல்லி உங்களை சோம்பேறியாக்க நான் விரும்பவில்லை. ஆ? அதனால நீங்க எல்லாம் சுறுசுறுப்பு சுறுசுறுப்பு உள்ளவர்கள். நம்ம சபையாரு இதை பார்த்து கொண்டிருக்கிறவங்க எல்லா ஜனங்களும் எல்லா மக்களும் சோம்பேறிகள் அல்ல. எல்லாரும் யாரு? சுறுசுறுப்பு உள்ளவர்கள். அப்ப அந்த சுறுசுறுப்பு உள்ளவர்களை இன்னும் உற்சாகப்படுத்த வேண்டும். அப்ப சுறுசுறுப்பு உள்ளவன் என்ன ஆவனா? செல்வத்தை உண்டாக்குவான். இதுதான் புரியுதுங்களா? ஏன் சுறுசுறுப்பா இருக்கணும், ஏன் சுறுசுறுப்பா இருக்கணும்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா? பேரண்ட்ஸு, அதாவது பெற்றோர்கள் இந்த பிள்ளைகளை எழுப்புவாங்க. தூங்குவோம், பிள்ளைங்க தூங்கும் போது இந்த பெற்றோர்கள் எழுப்புவாங்க. எழுந்துரு எழுந்துருன்னுவாங்க. அதை பேரை சொல்லி எழுதுவாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க? ஃபஸ்ட்டு கொஞ்சுவாங்க, செல்லம் எழுந்துரு செல்லம்னுவாங்க. ஏன் செல்லம் இங்கெல்லாம் எல்லாம் அப்படி கொஞ்சுவாங்க, எழுந்துக்க மாட்டாங்க. அடுத்தது என்ன கொஞ்ச நேரத்தில் ஏம்மா கொஞ்சம் எழுந்துருமா, அப்பா கொஞ்சம் எழுந்திருப்பான்னுவாங்க, எழுந்துக்க மாட்டாங்க. அதுக்கு அடுத்தது டேய் எழுந்துரு, எழுந்துக்கிட்டே இல்லையா, எழுந்துக்க மாட்டாங்க. ஒரு சில அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் நாலாவது வாட்டி பார்க்கும்போது கட்டையை கையில் எதுக்கு இருந்தால் தூக்கி போட்டு அடிச்சு எழுந்துறியா, ஓடு எழுந்து ஓடு எழுந்து எழுந்துருன்னுவாங்க. கவனிச்சிங்களா? நல்ல செல்லம் கொஞ்சம் போது நீங்க எழுந்திருந்தா என்ன இருக்கும்? அடி விழுந்திருக்குமா, திட்டு விழுந்திருக்குமா? கிடையாது இல்ல. அதே போலதான் வாழ்க்கையும் அதே போலதான். புரியுதுங்களா? சொல்லும் போது அதை பிடித்து கொள்ளப்பட வேண்டும். ஆண்டவர் ஆசீர்வாதங்களை கொடுக்கார் கொடுக்கிறார் என்றால் அதை பிடித்து கொள்ளப்பட வேண்டும், அதை பெற்றுக் கொள்ளப்பட வேண்டும். அவர் கொடுக்கும் போது விட்டு விட்டு பிறகு கஷ்டப்பட்டு பிரயோஜனம் இல்லை. புரியுதுங்களா? ஒரு நல்ல வாய்ப்புகள் நம்மை தேடி வரும், ஒரு நல்ல வேலைகள் நம்மை தேடி வரும், நல்ல ஒரு படிப்போ வேலையோ வேற ஏதாவது ஒரு ஆசீர்வாதம் நம்மை தேடி வரும். தேடி வரும்போது இவங்களுடைய கௌரவம், கௌரவ பிரச்சனை ஒரு சிலருக்கு வேணான்னுவாங்க, ஒரு சிலருக்கு கோபம், கோபத்தினால வேணான்னுவாங்க. புரியுதுங்களா? அப்ப அந்த கௌரவ பிரச்சனைனால வர வேண்டிய ஆசீர்வாதத்தை இவங்க இழந்து போவாங்க. ஆனா இந்த சுறுசுறுப்பு உள்ளவன், அதை மட்டும் வாசிங்களா?
சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப அந்த சுறுசுறுப்பு உள்ளவன் மற்றவர்கள் தயவை நாடனாலும், ஆனா அவனுக்குள்ள என்ன இருக்கும்? அவனுக்குள்ள என்ன இருக்கும்? நான் ஒரு நாள் முன்னேறுவேன், நான் செய்து முடிப்பேன், என்னால முடியும். அவங்க சொன்ன உடனே செய்வான். தெரியுதுங்களா? இவன் யாரு? சுறுசுறுப்பு உள்ளவன். அப்ப அந்த சுறுசுறுப்பு உள்ளவனுக்கு என்ன கிடைக்குமா? என்ன கிடைக்கும்? செல்வம். செல்வம்னா ஏதோ செல்வம் சொல்லி பேர் வச்சுக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த செல்வத்தை நினைச்சுக்க போறீங்க. ஆ? உலகத்துல வாழ வேண்டிய ஆசீர்வாதம், புரியுதுங்களா? உலகத்துல வாழ வேண்டியதான ஆசீர்வாதம், அதான் செல்வம். அப்ப செல்வம்னா என்ன இருக்குது? எல்லாமே சொல்லலாம், எல்லா ஆசீர்வாதமும் சொல்லலாம், அதான் செல்வம். புரிஞ்சுதுங்களா? ஐஸ்வர்யம் சொல்றோம்ல, இந்த ஐஸ்வர்யம் போல செல்வம். அப்ப இந்த செல்வத்தை ஆண்டவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். இவனுடைய சுறுசுறுப்பின் நிமித்தமாக, இவனுடைய விடாமுயற்சி நிமித்தமாக இவன் என்ன பண்றான்? செல்வத்தை சேர்த்து வைக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப செல்வத்தை யாரால சேர்த்து வைக்க முடியும்? சுறுசுறுப்பு உள்ளவன் தான் செய்-, சேர்த்து வைக்க முடியும். சோம்பேறி சேர்த்து வைக்க முடியாது. சோம்பேறி அழித்து விடுவான் எல்லாத்தையும். சோம்பேறியால அதை பெற்றுக்கொள்ளவும் முடியாது, அந்த செல்வத்தை பெருக்கவும் முடியாது. அந்த சோம்பேறியால அந்த செல்வத்தின் மேல வாஞ்சை இருந்தாலும் அவன் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனா சுறுசுறுப்பு உள்ளவன் அப்படி கிடையாது. புரியுதுங்களா? அது கிடைக்கும் வரைக்கும் அவன் ஓய மாட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப சுறுசுறுப்பு உள்ளவன் என்னைக்கும் ஓயவே மாட்டான். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும், அந்த வேலையை இந்த நேரத்துக்குள்ள முடிக்கணும். காலையில வேலையை ஆரம்பிக்கும் போது அந்த சுறுசுறுப்பு உள்ளவன் என்ன பண்ணுவான்? காலையில எழுந்து போனா இப்ப ஒரு ஒ-, ஒன்பது மணிக்கு போய் வேலைக்கு போய் வேலையை ஆரம்பிக்கணும், இல்ல பத்து மணிக்கு போய் வேலையை ஆரம்பிக்கணும். இந்த சுறுசுறுப்பு உள்ளவன் எத்தனை மணிக்கு போ-, போ-, போய் வேலை செய்வான்? நிறைய எப்ப போவான் சொல்லுங்க பார்க்கலாம். எப்ப போவான்? சபைக்கு வரா போல பத்து மணிக்கு, பதினோரு மணிக்கு, பன்னெண்டு மணிக்கு, ப-, ஒரு மணிக்கு வந்து உட்கார்றது கிடையாது. இவன் எப்போ வருவான்? சுறுசுறுப்பு உள்ளவன் நைட்டெல்லாம் யோசிச்சுன்னு இருப்பான். சீக்கிரம் தூங்கி சீக்கிரம் எழுந்து அதிகாலையில எழுந்து சீக்கிரமா குளிச்சுட்டு நேரா வேலைக்கு போயிட்டு அங்க பத்து மணிக்கு வேலைக்கு போனோம்னா இவன் என்ன பண்ணுவான்?
ஒன்பது மணிக்கெல்லாம் அங்க போய் உட்காருவான். ஏன்னா அந்த வேலையை சாயங்காலம் நாலு மணி அஞ்சு மணிக்கு முடிக்கிற வேலையை இவன் என்ன பண்ணுவான், ரெண்டு மணி மூணு மணிக்குள்ள முடிச்சிருவான். அல்லேலூயா, அல்லேலூயா. இதுதான் ஆசீர்வாதங்கள். புரியுதுங்களா? நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்புறம் செய்யலாம், கொஞ்சம் நேரம் கழிச்சு செய்யலாம் இப்படி நினைப்பாங்க. கிடையாது. நீ செய்ய வேண்டியதை உடனுக்குடன் செய்யப்பட வேண்டும். நீ இருக்கப்பட வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு சிலரெல்லாம் வேலைக்கு போகலன்னா நான் கேட்பேன், ஏன் வேலைக்கு போகல, எதுக்கு போகல, லேட்டாக போனால் ஒன்று ஏன் லேட்டாக போறீங்க, இதெல்லாம் கேட்பேன். அவங்களுக்கு என்ன ஆகும்னா என் மேலே கொஞ்சம் கோபம் வரும். வந்தாலும் பரவாயில்ல, புரியுதுங்களா? அதன் மூலமாக ஒரு வளர்ச்சி இருக்கும்ல, அந்த வளர்ச்சி தான் ஆசீர்வாதங்கள். அல்லேலூயா. இதை ஏன் சொல்றேன்னா, சுறுசுறுப்பாய் நாம இருக்கப்பட வேண்டும். சோம்பேறியா இருக்கவே கூடாது. கணவர் தான் வேலை செய்யறார் சொல்லி மனைவி சோம்பலா இருக்கக்கூடாது. மனைவி தான் வேலை செய்யறாங்க சொல்லி கணவர் சோம்பலா இருக்கக்கூடாது. அப்பா அம்மா தான் வேலை செய்யறாங்களே சொல்லி பிள்ளைங்க சோம்பலா இருக்கக்கூடாது. பிள்ளைங்க தான் வேலை செய்யறாங்களே சொல்லி அப்பா அம்மா சோக சோம்பலா இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேரும் நீங்க உழைத்தால் மட்டும்தான் முன்னேற முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. இவன் தருவான், அவன் தருவான், அவங்க கொடுப்பாங்க, இவங்க கொடுப்பாங்க, நம்மளுக்கு அங்கேருந்து வரும், இங்கேருந்து வரும், வானத்தை கொட்டி வரும், வானத்துலேருந்து எல்லாம் கொட்டி நம்மளுக்கு க-, தருவாங்க. ஆண்டவர் நமக்கு அங்கேருந்து மேலே கொட்டுவாரு. தயவு செஞ்சு யாரும் நினைக்காதீங்க. நீங்க சுறுசுறுப்பா இருந்தா மட்டும்தான் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இதை நான் சொல்லல, வேத வசனம் சொல்லுது. புரியுதுங்களா? இதை நான் சொல்ல, இனி பின்வரும் வசனங்களும் சொல்லும். இப்ப ஒரு வசனம் தான் பார்க்கிறோம்ல, இனி பின்வரும் வசனங்கள் அதான் சொல்லுது. நீ சுறுசுறுப்பா இருந்தாதான், தெரியுதுங்களா? சுறுசுறுப்பா இல்லைன்னா உனக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப சுறுசுறுப்பா யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க என்னைக்காவது எனக்கு காசு இல்ல, பணம் இல்ல, எனக்கு அது இல்ல, இது இல்லைன்னு கேட்டுக்கிறாங்களா? நல்லா சிந்திச்சு பாருங்களா. ஏன்னா அவன் எந்த விதத்திலேயாவது எப்படியாவது என்ன பண்ணுவான், தன்னுடைய உழைப்பை நம்பி அங்க என்ன பண்ணுவான், அவன் போறபடினால அவன் சம்பாத்தியம், அவன் வருமானத்தோட திரும்பி வருவான். வருமானம் இல்லாம அவன் திரும்பி வரவே மாட்டாங்க. அவன் சுறுசுறுப்பா இருக்கிறவங்க ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் யாரா இருந்தாலும் சுறுசுறுப்பா இருக்கிறவங்க இது வரைக்கும் தோல்வி கண்டதே இல்லை. தோல்விகள் வந்தாலும் அதை கண்டு துவண்டு போனதில்லை. காரணம் என்ன தெரியுமா? காரணம் என்ன தெரியுமா? அவருடைய சுறுசுறுப்பு. அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால நம்ம சுறுசுறுப்பா இருக்கப்பட வேண்டும், சோம்பேறிகளா அல்ல. சுறுசுறுப்பா எப்பொழுதும் இருக்கப்பட வேண்டும். அப்ப சுறுசுறுப்பா இருந்தா என்ன கிடைக்குது? மறுபடியும் வாசிங்க அதை.
சோம்பல் கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான்.
ஆ ம் சுறுசுறுப்பு உள்ளவன், ஆ பாருங்க, சிறு சுறுசுறுப்பு உள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும்.
சுறுசுறுப்புள்ளவன் கையோ கையோ செல்வத்தை உண்டாக்கும்.
புரியுதுங்களா? அப்ப சுறுசுறுப்பா இருந்தா உங்களுக்கு செல்வம் கொழிக்கும். அல்லேலூயா. செல்வ செழிப்பா இருப்பாங்க. அப்ப மற்றவர்கள் செல்வ செழிப்பா இருக்கும்போது மற்றவர் பார்த்து சொல்லுவாங்க, செல்வ செழிப்பு இல்லாம இருக்கிறவங்க சொல்லுவாங்க, அவங்க பார் எப்படி இருக்கிறாங்க பார், எவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கிறாங்க பார், எவ்வளவு நல்லா இருக்கிறாங்க பார், எல்லாம் ஐஸ்வர்யமா இருக்கிறாங்க பார், எல்லாம் சொல்லி சொல்லுவாங்க. அப்ப இந்த செல்வ செழிப்பா இருக்கணும்ட்டு விரும்புற அத்தனை பேரும் சுறுசுறுப்பா நீங்க இருக்கணும். அல்லேலூயா. எல்லாம் வேலை செய்வாங்க. ஆனா ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த தூங்குனாங்கன்னா லீவுன்னு சொல்லி நாளைக்கு லீவு, இன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, காலையில கொஞ்ச நேரம் நான் தூங்கணும், ரெஸ்ட் எடுக்கணும், நான் கொஞ்ச நேரம் தூங்கி, புரியுதுங்களா? எப்பொழுதும் எந்த நேரமும் சுறுசுறுப்பு உள்ள